முடிவுக்கு வந்ததா தைலாபுரம் டிராமா? இன்றைய அரசியல் நிலவரம் என்ன இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியல் கடந்த பல வருடங்களாகவே திமுகவை சுற்றி தான் வந்துட்டு இருக்கு. திமுக அரசோட திட்டங்கள், கல்வி, வளர்ச்சி, மருத்துவத்துல சாதனை, இப்படி ஒவ்வொரு நாளும் திமுக அரசு தன்னோட செயல்பாட்டின் மூலமா மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சு விட்டதோட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களோட செயல் திட்டங்கள் தமிழக அரசியலையும் தாண்டி அகில இந்திய அரசியலையும் எடுத்துக்காட்டா சொல்லக்கூடியவரா திகழ்றாரு. இதற்கு அடுத்ததா அதிமுக தன்னோட இருப்பை காட்டிக்க ஏதாவது செய்ய வேணுங்கிற நிலையில ஏதேதோ செய்து பார்க்குது. ஆனா அதிமுகவோட நேரம் மாவு விற்க போனா காற்றடிக்குது, உப்பு விற்க போனா மழை பெய்யுதுங்கிற மாதிரி நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருக்கு. எனவே திமுகவை விமர்சிச்சாவது அரசியல் செய்ய அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா அடுத்த நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போறோங்கிற கனவுல தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதோட தொண்டர்களையும் ஏமாற்றிட்டு இருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓட்ட பானையில எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் நிரம்பாது என்ற பழமொழி எடப்பாடிக்கு தெரியாம போனதுல ஆச்சரியம் இல்லை. காரணம், அதிமுக என்ற அழகிய பானைய ஓட்ட போட்டவரே அவர்தான். அதை அடைக்கவோ புதுப்பிக்கவோ அவருக்கு மனமில்லை. அதனாலதான் உள்கட்சியில ஆயிரம் பூசல்களை வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு மன்னார்குடியில கேட்டாக, மாயவரத்துல கேட்டாக, சீமையில கேட்டாகன்னு கதை அளந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல திமுக அதிமுக தவிர மற்ற கட்சிகளோட செயல்பாடுகளை தமிழக மக்கள் பெருசா கவனிக்கிறது இல்ல. தமிழகம்னா அது திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல இருந்து இன்று வரைக்கும் இதுதான் நிலவரம். மற்ற கட்சிகள் இந்த இரு கட்சிகளோட அணியில சேர்ந்துதான் தேர்தலை சந்திச்சுட்டும் வராங்க. இதற்கு மாற்றாக மூன்றாவது அணின்னு பல தேர்தல்கள்ல முயற்சி நடந்திருக்கு. மூன்றாவது அணி என்பதுல தமிழக அரசியல் களத்துல சாதிக்கலை என்பது கடந்த கால அரசியல் வரலாறு. ஆனாலும் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு மக்களவை தேர்தல்ல அன்புமணி பாஜகவோட கூட்டணி சேர்ந்து தர்மபுரி நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிட்டாரு. அதுல அன்புமணி வெற்றியும் பெற்றாரு. அதுல அப்போதைய அமைச்சர் ஒருவர் உள்ளடி வேலை செய்ததா குற்றம் சாட்டப்பட்டு அவரோட பதவியை ஜெயலலிதா பறிச்சாங்கிறது தனி கதை. இரண்டாயிரத்து பதினாறாவது ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற கோஷத்தோட தனித்து களம் கண்டது பாமக. அன்புமணி தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி போட்டியிட்டாரு. மேலும் காரணம், இந்த தொகுதியில ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வன்னியர்கள் தான் வசிக்கிறாங்க. அந்த தொகுதியிலேயே அன்புமணி திமுக கிட்ட வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதன் பிறகு நடந்த தேர்தல்கள்ல மீண்டும் கூட்டணி அரசியலுக்குள்ள வந்து தேர்தலை சந்திச்சது பாமக. ஆனாலும் பாமக தமிழக அரசியல்ல பெரிதா சாதிக்கல. இந்த நிலையில தான் அன்புமணிக்கு பாமகவோட தலைவர் பதவியை கொடுத்தாரு ராமதாஸ். அதன் பிறகும் கட்சி வளர்ச்சி பெரியதா தெரியல. மக்கள் மத்தியில அரசியல் கட்சிகள் பேசப்பட வேண்டும் என்றா அது தேர்தல்ல வெற்றி பெறணும். அந்த வகையில பாமக கடந்த இரண்டு தேர்தல்கள்ல மக்களவை பிரதிநிதித்துவம் பெறவே இல்லை. சட்டமன்றத்திலும் தற்போது ஐந்து உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்ல பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு பெற்றுவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில இருபத்தி மூன்று தொகுதிகள்ல போட்டியிட்டாங்க. ஆனா மயிலம், சேலம் மேற்கு, தருமபுரி, பெண்ணாகரம், மேட்டூர் ஆகிய ஐந்து தொகுதிகள்ல மட்டும்தான் வெற்றியும் பெற்றாங்க. இந்த நிலையில தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் கூட இல்லை. இப்போவே பாமக தேர்தல் கூட்டணி வியூகங்களை தொடங்கிருச்சு. அன்புமணி பாஜகவோட தான் கூட்டணி என்பதுல உறுதியா இருக்காரு. அதன் மூலமா மீண்டும் தனக்கு மத்திய அமைச்சர் வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கலாங்கிற எண்ணத்துல அவர் காய் நகர்த்தினாரு. மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கலைனாலும் சிபிஐ போன்ற மத்திய அமைப்புகளோட வழக்குகள்ல சிக்காம இருக்கலான்னு அவர் இந்த முடிவை எடுத்திருப்பதா பாமகவினரே சொல்றாங்க. அதே நேரத்துல ராமதாஸ் அதிமுகவோட நம்ம தனிச்சு கூட்டணி பேசலாம், ஏன் பாஜக மூலம் நம்ம சீட் வாங்கணும், நம்ம விட பாஜக தமிழ்நாட்டுல பெரிய கட்சியா என்பது ராமதாஸோட வாதம். தந்தை மகனுக்கு இடையே தைலாபுரத்துல தோன்றிய இந்த முரண்பாடு நாளுக்கு நாள் பெரிய விரிசலை ஏற்படுத்துச்சு. எனவே கட்சியை மீண்டும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு தான் தாம் பேர முகுந்தன இளைஞரணி தலைவராக திட்டம் வகுத்த ராமதாஸ் புதுச்சேரி பொதுக்குழுவில் அதனை அறிவிச்சாரு. அதை ஏற்க முடியாதுன்னு அன்புமணி மேடையிலேயே பதிலடி கொடுத்துட்டாரு. தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் போக்கு அன்றுதான் வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரிஞ்சது. கடந்த பதினொன்றாம் தேதி நடந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டிலையும் அன்புமணிக்கு எதிரான ராமதாஸோட சீற்றம் மறைமுகமா வெளிப்பட்டுச்சு. பின்னர் தைலாபுரத்துல நடந்த நிர்வாகிகள் கூட்டங்களை அன்புமணி புறக்கணிச்சாரு. அப்போ பேசிய ராமதாஸ் சிங்கத்தோட கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறையாதுன்னு சொன்னாரு.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை.
இதுக்கிடையில அன்புமணி கட்சியை விட்டு நீக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தி பரவுச்சு. தந்தைக்கும் மகனுக்கும் இடையில நடக்கிற பதவி மோதல்ல சிக்கிக்கிட்டு தவியாய் தவிக்கிற கட்சியோட கௌரவ தலைவர் ஜி கே மணி அன்புமணி நீக்கப்படலைன்னு விளக்கமும் அளிச்சாரு. இந்த நிலையில ராமதாஸ் அன்புமணியை நான் நீக்குவனான்னு உருக்கமா பேச தொடங்கிட்டாரு. இரண்டு நாள்ல என்ன நடந்துச்சுங்கிறது தான் தெரியல. சிங்கத்தோட சீற்றம் ஏன் குறைஞ்சதுங்கிறது மர்மமா தான் இருக்கு. அதே நேரத்துல தைலாபுரம் புகைச்சல் நிற்கல, அது புகஞ்சிட்டு தான் இருக்குங்கிறத கிட்ட இருந்து பார்க்கிற நிர்வாகிகளை சொல்றாங்க தகவலா. தற்போது மோதல் போக்கு ஒரு இடைவேளை விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை தொடங்கலான்னு இருக்கிறது தான் உண்மையான நிதர்சனம். இனி தேர்தல் பணிகள், கூட்டணி பேச்சுக்கள் தொடங்கும் போது இது தந்தை மகனுக்கு இடையே நடக்கிறது உண்மையான மோதலா அல்லது நம்மை பற்றி எந்த செய்தியுமே வரலையே, கொஞ்ச நாள் ஊடகங்கள் நம்மை பற்றி பேசட்டுமே என்ற எண்ணத்துல ஜோடிக்கப்பட்ட நாடகமா என்பது தெரிய வரும். தைலாபுரம் கிளைமேக்ஸ் என்னங்கிறத தேர்தல் வரும்போது நிச்சயம் பார்க்கலாம். நிச்சயம் வெளிவரும். எனவே எல்லாம் சுபமாக முடியட்டும்னு நாமும் இப்ப முடிச்சுக்கலாம். நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.